காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் உறவுகள் உயிரோடு இருக்கின்றார்களா? இந்த கேள்வியுடன் தொடர்கிறது காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டம்.
எப்போது எமக்கான தீர்வு முன்வைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்புடன் 26 நாட்களாக தொடர்கிறது இந்த போராட்டம்.
நாங்கள் 2009 5ஆம் மாதம் 17ஆம் தேதி உள்ளுக்கு வந்தது தம்பி. 16ஆம் தேதி அவர் காயப்பட்டது, 17ஆம் தேதி உள்ளுக்கு வந்தது. வந்து புதுக்குடியிருப்பு மந்தி வில்ல வச்சு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறேன்ட்டு இந்த புள்ள தலை காயத்தோட கொண்டு போனவங்க. இதுவரை தனிமே எந்த ஒரு தொடர்பும் இருந்து வெளியால வந்து தேடி பார்த்த அளவுல வவுனி ஆஸ்பத்திரியில முழு பெயரோட இருக்கிறார். அந்த பேரு 21ஆம் தேதி டிக்கெட் வெட்டி கொண்டு போயிருக்கிறாங்க. ஆறு பேரும் கொண்டு போனான்னு தெரியாது.
மிதிவடியில கால். அப்ப அவர் சொன்னார், அம்மாக்கு நான் தான் ஒரு பிள்ளை, அப்பா இல்லை, அம்மாக்கு போய் சொல்லுங்கோண்டு அந்த கூடி வந்தவைய சொல்ல அம்மாக்கு போய் சொல்லி அம்மா வாரதுக்கிடையில இவை கொண்டு போனவே ஐயா ஆமிதான்.
யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டத்துடன் இன்று இணைந்தனர்.
இதுவரையில் அவர்கள் எந்த புனர்வாழ்வு முகாம்களிலும் காணப்படவில்லை. அத்தோடு அவர்கள் சம்பந்தமாக எவ்வித தகவல்களும் கிடைக்கவில்லை. இவர்களில் அதிகமானோர் உயிருடன் பிடிபட்டதற்கான நேரடி சாட்சியங்கள் பல உள்ளன.
காணாமல் போன தமது பிள்ளைகளுக்காக 22 நாட்களாக சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டத்தில் இவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஒரு ஸ்டுடியோல வேலை செஞ்சுக்கிருந்த பிள்ளைய அதோட காணையில அப்ப நான் போய் விசாரிச்சு கேட்ட இடத்துல சொன்னாங்க, ஒரு வாகனத்துல வந்து ஏத்தி கொண்டு போனாங்க உங்க பிள்ளைய அப்படின்னு சொல்லி. இந்த பிள்ளை எனக்கு கிடைக்கிறதுக்கு யார் வேணாலும் உதவி செஞ்சு கண்ணீர் வடிக்கிறேன் வடிக்கிறேன், இது வரைக்கும் ஒரு முடிவுமே இல்லாம இருக்கு.
அந்த நேரம் வெள்ள வேன் தெரிஞ்சு, இந்த நேரம் ராணுவ வீடு வழி அந்த ஊர் வழியா வந்து தெரிஞ்சு, அவங்கள தவிர வேற யாரும் இல்லை. இந்த பிள்ளைய கடத்தினது அவங்க கையில தான் இந்த புள்ள இருக்கு. இந்த ஒரே ஒரு பிள்ளைய தான் இப்ப தொலைச்சு போட்டு இருக்குது. ஓட்ஸ் கேட்டு கேட்டு வராங்க தானே, இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கலாம் தானே. இது உலக நாடு முழுக்க பார்த்து கொண்டு தானே இருக்கு. இதுக்கு எந்த தீர்வும் கிடைக்காதா எங்களுக்கு?
நம்பி வாக்களித்தவர்கள் தொடர்ந்தும் ஏமாற்றுவதாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் வேதனையுடன் கூறுகின்றனர்.
நாங்கள் ஓட் போட்டு அவைகளை எடுத்தது இது முடிவு கிடைக்குமென்று தான் எடுத்து விட்டோம். அவை இன்றைக்கு எல்லா இடம் போய் வெளிநாடுகள் வழியே 2 வருஷம் அவகாசம் என்ன கேட்குறேன்னு சொன்னால், 2 வருஷம் அவகாசத்துக்கு பிறகு பேந்தொரு ஆள் புதுசாக வர நாங்கள் 2 வருஷம் இன்னும் 5 வருஷம் காத்திருக்கிறோம்டா எங்களோட பிள்ளைகளை நாங்கள் எப்போ காண்றது?
இரவும் பகலும் நாங்கள் கண் விழித்து காத்திருக்கின்றோம். நாங்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம். ஒரு துளி கண்ணீர் கண்டாலும் நீங்கள் பதில் சொல்லுங்க. உங்களை மனைவி பிள்ளைகள் எல்லாம் எவ்வளவு சுதந்திரமாக இருப்பீர்கள். எங்களுடைய வீட்டு நிலைமைகளை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள்.
கடந்த புதன்கிழமை முதல் யாழில் உள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
பரபஞ்சான் முகாம இராணுவ முகாம பார்க்க போனார். ஆறு போனவர் எங்களோட தலைவர் சம்பந்தர் ஐயா. சம்பந்தர் ஐயா போனதுக்காக இராணுவம் அடுத்த நாள் என்ன சொன்னார்னா, எதிர்கட்சி தலைவர் இராணுவ முகாமுக்குள்ள வந்து பார்வையிட்டு போனார். அதற்கு பார்வையிட்டு போனதுக்கு ரணில் விக்ரமசிங்கா என்ன சொன்னவர் அடுத்த நாளாக எதிர்கட்சி தலைவருக்கு எந்த இடத்துலையும் போறதுக்கு உரிமை இருக்குது, அதை யாருமே மறிக்க இயலாது. இப்ப அதே எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு நாங்கள் தேடி திரிகிற பிள்ளைகளுக்கு தட்டி கேட்க உரிமை இல்லையா? இருக்குத்தானே, ஏன் இல்லை? நல்ல வடிவா இருக்கு அவருக்கு. அப்ப அதே எங்க பிரதமர் விக்ரமசிங்கா இன்னைக்கு சொல்லியிருக்காருன்னா எதிர்கட்சி தலைவருக்கு இன்னும் கதைக்கலாம், இன்னும் போய் பேசலாம், இந்த இடத்துக்கும் போகலாம். அதே மாதிரி எந்தெந்த முகாம்னு சொல்லி பேப்பர்ல போட்டுருக்காங்க, இன்னும் இந்த முகாமில் வச்சிருக்காங்களா அந்த முகாமில் வச்சிருக்காங்க, நீ போய் பார்க்கலாம், இல்லாட்டி நீ நேரடியாக ஜனாதிபதியோட கதைக்கலாம். இப்படி மக்கள் போராட்டத்தில் கடந்து சாக போகுது, செத்து கொண்டு இருக்குது, இதுக்கு ஒரு முடிவை சொல்லணும்னு இன்றைக்கு நல்லபடியாக கதைக்கலாம். என்ன ஏன் நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை நாங்கள் உங்க வெளியில எடுத்து விட்டோம்? என்னத்துக்காக உங்களுக்கு எடுத்து விட்டோம்? இதுக்காக தான் உங்களை எடுத்து விட்டோம்.
எம் கண்முன்னே ஒப்படைத்த உறவுகள் எங்கே? கடந்த 13 நாட்களாக சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
மகாராஜா குழுமம் தான் எங்களுடைய போராட்டத்துக்கும் எங்களுடைய துக்கத்துக்கும் ஒத்துழைத்து உலகத்துக்கு பிரசித்திப்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த சக்தி டிவி என்பதை நாங்கள் மறக்கவில்லை. அவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறபடியால்தான் நாங்களும் மனம் திறந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். கண்ணீரும் கம்பளையுமாகவே தங்களுடைய பிள்ளைகளை கொடுத்துவிட்டு கையால் கொடுத்த பிள்ளைகளை கூட இன்னும் ஒரு மறுமொழி சொல்லாமல் இருக்கின்றார்கள். இந்த படகுகளிடத்தில் தான் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் கொடுத்தாங்கள். அப்படி இருக்க இப்போ காணவில்லை என்றால் எங்கே இந்த பிள்ளைகள் எல்லாம்? பிரதமர் சொல்லுகிறார், கொஞ்சம் பேர் செத்துட்டாங்க, கொஞ்சம் பேர் காண இல்லை என்று. அது எங்க போச்சு அந்த பிள்ளைகள்?